வணக்கம். ரிப்பீட்டடாக கேட்கப்பட்ட 2 கேள்விகள். போன வீடியோவில் நம்ம கிராம சபை கூட்டங்கள் எந்தெந்த தினத்தில் நடைபெறுது அப்படிங்கிறதுக்கான ஒரு shortcut பார்த்தோம். இந்த வீடியோவில் தமிழ் மொழியின் சிறப்பு பார்க்க போகிறோம். கேள்வி என்னென்னா, இவற்றுள் எந்த நாடுகளின் பணத்தாள்களில் தமிழ் மொழி இடம்பெற்றுள்ளது? Option Ilangai Malaysia, Singapore Mauritius, Mauritius Ilangai, Ilangai Singapore. இதுக்கான shortcut வேர்டு என்ன அப்படின்னா மொய், அதாவது மோ இ. ஒரு விழாவுக்கு போனோம் அப்படின்னா பணத்தை நம்ம மொய் வைப்போம், மொய் பணம், மொய், மோ இ. இதில் மோ அப்படிங்கிறத மொரிஷியஸை குறிக்குது, இ அப்படிங்கிறத இலங்கையை குறிக்குது. அப்போது பணம் அப்படின்னா நமக்கு மொய் ஞாபகம் வந்தால் போதும், நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்த கேள்வி பார்ப்போம். கீழ்கண்டவற்றுள் தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் எவை? ஆப்ஷன் சேம் அதே தான். இதில் நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, ஒரு ஆட்சி மொழி அப்படிங்கிறத எளிமையாக கற்றுக்கிற மாதிரி இருக்கணும், ஈஸியாக இருக்கணும். ஈஸி, இ சி, இலங்கை, சிங்கப்பூர். இலங்கை மற்றும் சிங்கப்பூர் நாடுகளில் தான் தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக வச்சுருக்காங்க. இப்போது உங்களுக்கான ஒரு கேள்வி, ஒரு மொழிக்காக முதல் உலக மாநாடு நடத்திய நாடு எது? ஆப்ஷன் பாருங்கள், மலேசியா, சிங்கப்பூர், மொரிஷியஸ், அமெரிக்கா. அதுக்கான குழு பார்த்திங்க அப்படின்னா, அந்த மாநாடு கோலாகலமாக நடைபெற்றது. இதுலேருந்தே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு தெரியும். கண்டுபிடிச்ச விடையை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.